வணக்கம் நண்பர்களே, P R S ஆண்டாள் அன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன கலைப்பொருள் பார்க்க போகிறோன்னா, திருநார் கொப்பரை. அதாவது என்ன சொல்கிறதுனா, எங்கள் ஊரில் திருநாருக்கு திருநார் வச்சு அதை மற்றவங்களுக்கு பூசி விட்றதுக்கு கையில் வச்சுப்பாங்க. அதுக்கு பேர் திருநார் கொப்பரைன்னு சொல்லுவோம். இங்கே எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரில. எப்படின்னா, உங்களுக்கு விபூதி வைக்கிறது விபூதி வைக்கிறதுக்கு ஒரு கப்பு மாதிரி நல்ல ஒரு வேலைப்பாடு. அதாவது ரொம்ப பழசு இது. இதில் எப்படின்னா மொத்தம் அஞ்சு முகம் இருக்குது. சைடில் அஞ்சு முகம் அஞ்சு முகம் இருக்குது. அப்புறம் அந்த முகத்துக்கு இடையில வந்து நாகம் இருக்குது, சங்கு இருக்குது, அப்புறம் சூலாயுதம் இருக்குது. எல்லாம் ஒன்று ஒன்றா இருக்குது. ஆனால் இருக்குது பாருங்கள், நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க, அதில் இருக்குது. அப்புறமா அதோட ஹெட்டில் பார்த்தீங்கன்னா நந்தி இருக்குது, லிங்கம் இருக்குது. நல்ல ஒரு அதாவது எல்லாமே இது கையினால் செய்யப்பட்டது. இதோட அன் அந்த அடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அன்சைஸில் இருக்குது. அதாவது அது ஒரு இதாக இல்லை, கையில் செஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாமே செதுக்குனது. நம்ம சேனலில் சேல்ஸ்க்கு தான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறாங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.